உனக்கு என்று எழுதப்பட்டது உன்னை வந்து அடைந்துவிடும். அதை நீ வேண்டாம் என்று நினைத்தாலும் தடுக்க முடியாது. நீ இன்று கண்ணீருடன் என் முன் நிற்கிறாய். ஆனால் நினைவு செய், நீ எப்போது துன்பத்தில் இருந்தாய், நான் உன் கையில் வாளாக இருந்து உன்னை காத்தேன். நீ வீழ்ந்தால் என் கரங்கள் உன்னை தூக்கின. நீ யாருடைய பிள்ளை என்று மறந்துவிட்டாயா? நீ இங்கே வெற்றிக்காக பிறந்தவன். உன் வருகை ஒரு சாதாரணமானது அல்ல. இந்த உலகத்துக்கு நீ செய்ய வேண்டிய வேலைகள் உள்ளன. ஏன் பின்னால் நகர்கிறாய்? எதற்காக வேதனை கொள்கிறாய்? இவ்வுலக துயரங்கள் வெறும் மாயை. அது உன்னை குலைக்க நான் அனுமதிக்க மாட்டேன். நீ பார்க்கும் ஒவ்வொரு தடையும் என் இஷ்டத்தால் வருகிற தருணம். அது உன்னை வளர்த்திடத்தான். என்னை நோக்கி உன் இருகண்களால் பார். உன் வாழ்க்கை ஒளியுடன் மலரும். முடிவில்லா இருள் இல்லை, முடிவில்லா துயரமும் இல்லை.